ஃபோட்டோ எடுப்பீங்களா?
இதில் ஃபோட்டோ எடுக்க முடியாது, வீடியோ மட்டும் தான்.
அண்ணா இந்த பைக் வந்துருச்சு, நான் போகிறேன். ஏ நில்லு, அப்புறம் என்ன விட்டுட்டு போயிடுவாங்க.
லட்சுமண பாண்டியன் இப்படியே பிடிச்சிக்கோங்க.
சும்மா சீன் போடவா? வீடியோ எடுக்கிற மாதிரி எடுக்கா வீடியோ?
ரெண்டு ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா பிடிச்சிக்கோ.
ஒன்று ரோப்பு மாடு இல்லைன்னா கேமரா எடுத்துக்கிற வேண்டிய. ஜூம் பண்ணுறதுன்னா என்ன பண்ணுறேன்னு
ரெண்டு இருக்கு. இது மெதுவாக ஜூம் ஆகும். இந்த ஒரு பட்டன் இருக்கும், இதுதான் ஸ்பீடாக அடிக்கும். இந்த இது அமைக்கு பாரு, உனக்கே தெரியும். இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் அமைக்கு பாரு.
எடுக்குவா பையே? ஆ
லைவ் மட்டும் ஓடிட்டே இருக்கு, பிரச்சனை இல்லை.
எடுத்துகிட்டு வருவா? லைவ் காட்டுறவா? ஆதார் மாட்டேன், சும்மா போய்ட்டு வரவா?
சரி போயிட்டு வா, சும்மா போயிட்டு வா.
வீடியோ தான் எடுத்து வாங்க, வேறு வழி இல்லை. ஆமாம், லைவ் ஓடிக்கிருக்கு, லைவ் காட்டி வருவான்.
காட்டுங்க, வைக்கும்போது எடுத்தா நல்லா இருக்கு. சும்மா எடுக்க அப்படியா?
இல்லை லைவ் ஓடுது. எதுவும் பேசுகிறது எங்கள் வீட்டில்.
பைக் ஓட்டவா? அந்த சுரேஷுக்கு போறியா? ஏய் சுரேஷ்,
ஏய் மாட்டுக்கு போறேனே, மாட்டுக்கு போறேன்.
நான் அந்த இடத்துக்கு இருக்கல. துறையை கூட்டி போங்க, துறைய.
தோரா சும்மா தான் நிக்க.
ஒரு பைக் ஓட்டுறியாண்ணே? நீ ஓட்டுறீங்களா? வீடியோ வண்டிக்கு. ஆ இந்த ஒன்று கொடுங்க. ஏ முனிசா, முனிசு ஆளுக்கா ஆளுக்கா. அடுத்த எங்கள் அப்பா நல்லா ஜூம் பண்ணி எடுக்க வச்சுக்கோங்க. அது தெளிவாக இருக்குது. நம்ம அம்மா காராக திருப்புற, விடிய விடிய திருப்புற.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், லேசாக நாட்டிக்கோ, நான் வரேன். ஓட்டிக்கோ, ஓட்டியா ஓட்டியா.
ஆனால் கட்டப்படி பலிக்கடை போகாம. ஏ பூட்டினக்கப்புறம் சீட்டை வாங்கி திருப்பி வச்சேன். இந்த மாடு தான் நீட்டம்.
ஏய் கலையுது.
என்ன முழு காலம்
ஆமா, பெருமை. ஆமா, வண்டி போகாது. மாடு வந்தாலும் உங்களை ஏற்றிட்டு தான் போவோம். பெருமையா.
அந்த வாரம் அந்த வாரம் லட்சுமண பாண்டியன்.
அண்ணா ரெடியா இருங்கண்ணே, டிரைவர் அண்ணே கொஞ்சம் ரெடியா இருங்க. ரெடியா வார்ப்பா இருங்க, ரெடியா இருங்கன்னா வார்ப்பா இருக்குன்னு அர்த்தம். அசந்துடக்கூடாதுல்ல. பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே கொடி அசைத்து தூக்கி போவார் எம் சப்பானி முருகன். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர் காடமங்கலம் அண்ணன் அவர்களும், உடல் கே எம் மூர்த்தி தேவர் காடமங்கலம் அண்ணன் அவர்களும், அவர்களுடன் இணைந்து லட்சுமணன் தலைக்குடி அண்ணன் அவர்களும் இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை கொடி அசைத்து தூக்கி பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொம்பு மாட்ட போகுது.
தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள் மற்றும் தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெறும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம்
ஏய் மொதல் ரெண்டு விட்டுறியா?
கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக முத்தாரப்பன் கோவில்.
ஓட்டிக்கோ. இது இருவேலி மாடாயா?
இது ஒண்ணுவே உருப்படி, இது ஒண்ணுவே உருப்படி.
ரைட்டு ஓட்டிக்கோ. பேக்கரி மாடு வேகமாக வருது.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக ஒத்தப்பன் கோட்டை முக்கையாவா மகாதேவனா ராஜலிங்கமா மரப கருதலுக்குள்ள மயிலா செல்வமா முருகனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை பிடிப்பதற்கு மூக்கையாவா மாசானமா, மூக்கையாவா மாசானமா. கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக பிறந்து கொண்டிருப்பது சண்முகநாதன் நினைவாக, சண்முகநாதன் நினைவாக கருப்புத்துறை பாண்டிக்கு விமலங்குளம் வேணாசான வில்வலிங்க தேவர் மறவர் கசருக்குள்ளார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தில் மாசானா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி தம்புராட்டி அம்மன் ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே சோழசாமி PM சாமி ரகிதாசி எஸ் கீரந்தாய் எஸ் கீரந்தாய்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
வல்லநாடு வேங்கை முருகனா பாடுவனந்தாள், வல்லநாடு வேங்கை முருகனா பாடுவனத்தில் மாசானமா ஆப்பனூர் ராஜலிங்கம்மா டி கருதல் குளம் சூரப்பனா வெச்சத்தவன் கோட்டை முக்கையாவா. கடுமையான போராட்டம். ரிசல்ட்டே சொல்ல மாட்டேன். காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி. காலைக்கெல்லாம் குதிரைகளா வெறும் கையில கப்பு கப்பு கப்பா தெரியுதுடா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தம்புராட்டிய மந்திரை ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி டி துரைசாமிபுரா ரகிதாசி ரகிதாசி VM சாமி கீரந்தை கீரந்தை கீரந்தாய் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன், வல்லநாடு வேங்கை முருகன். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கருதல் குலம் சூரப்படா பாடுவந்தல் பாடுவந்தல் மாசானமா வல்லநாடு வேங்கை முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டங்கள். மீண்டும் முதலாவதாக முதல் இடங்களை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் வீட்டிற்கு துணைசாமின்றார் PM சாமி ரகிதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன்.
அப்படியே போயிட்டு நம்ம ட்ராக்ல அப்படியே இருந்து அப்படி இப்படி விட்டு விடு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகநாதன் நினைவாக கருப்புத்துறை பாண்டியன் பி விதுலங்குளார் வேணாசாரா வில்வலிங்க தேவர் மரபர் கருதலுக்குள்ள வரதன் கொக்கரசன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தல் மாசானா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கழுத்து முடிவு துணை நல்லுசாமி கருமியூட்டா வியாபாரி பாக்கு வெட்டி ஓட்டி வருகின்ற சாரதி டி கருதல் குளம் சூரப்பா.
எல்லாத்தையும் விடு. வரல வரல வரல.
நான்காவது வந்து கொண்டிருப்பது அக்கவே மட்டும் குமார் சுத்தினத்தா
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. இதான் சிதாயா கிடச்சிட்டு இதில் போவோம்.
யாரு நம்மால்ட்டா?
ஆட்டுங்க மின்னோட்டுங்க மின்னோட்டி யாரு?
ஓட்டிக்க போ, நல்லா எடுப்போம். ஓட்டிக்கோ முன்னாடி.
மயில் பத்திரமான்னு சொல்ல முடியாது. தண்ணி வேணுமா?
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
தண்ணி வேணுவா?
இல்லை இவரும் சென்டர் பீச் தான் இருப்பான். லைட்டில் கொடுத்துரு.
ஊட்டி வருகின்ற சாரதி பாடுவரசர் மாசாடா. மூன்றாவது வந்து கொண்டிருக்கிறதா?
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ
அச்சிதா சாலூர் அச்சிதா அச்சிதா
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. பின்னாடி மயில ஆட்டு நெருக்கி வராரு.
அச்சிதா வருகின்ற சாரதி மறவர் கந்தர்குள்ள பங்கிலே பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா அக்கலே முன்துடைய அசோக்குமார் திருத்தினத்தான் தங்கப்பிரிய வேட்டுமுக தரைக்குடி அப்பனு ராஜலிங்கமா மரபர் கந்தர்குள்ள மகிழா பாடுபடத்தில் மகாதேவனா வல்லநாடு வேங்கு முருகனா பாடுபடத்தில் மாசானமா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு 6 ஜோடி காளைகள், 6 ஜோடி காளைகள், 6 ஜோடி காளைகள். முதல் இடங்களை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கை முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கை முருகனா? பாடுபடத்தில் மாசானமா மரபர் கந்தலுக்குள்ள மகிழா பாடுபடத்தில் மகாதேவனா?
லைட்டை ஓட்டிக்கோ, லைட்டை ஓட்டிக்கோ.
அருமையான போராட்டம். ஒன்று கொண்டு மணிகண்டனா கல்லூர் வீரப்பனா? முதலாவது
வேண்டாம் வேண்டாம், எல்லாரும் வளையல தான் நிப்பாட்டுறாங்க, நம்ம நிப்பாட்ட வேண்டாம்.
போயிருங்க, வளையல் பாடாதீங்க.
வளைவிற்கு வளைவிற்கு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிற்கு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிற்கு. நீ போய் திரும்பிக்கிற அட்வான்ஸ் அவ்வளவுதானே. எதுக்கு தூரத்தை பார்க்கலாம்ல.
மெதா மெதா மெதா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது 6
ம்
மூன்றாவது.
கடைசி ஜூம் பண்ணி எடுத்தாப்ல.
யாரு
அவர் ஒரு வீடியோ எடுக்கணும், ஷார்ட் வீடியோ போடுவோம் அவருக்கு.
யார் அவனவா?
எடு.
வேண்டாம். ஏய் இரு, போச்சா போச்சா. மாசான வந்த வேகத்தில் வீட்டாரு.
நான் யார் இன்னொரு ஆள் அடிச்சு விட்டு
ஓடிக்க ஓடிக்க, வேகமாக ஓடிக்க. அவரும் போல்லே முட்டிட்டாரியா அவரும். வச்சதான் கோட்டை.
மணி.
ம்
ஏய் எருமையை காய்ச்சி எருமையை போடுவான். ஊரு ஃபுல்லாக ஆடு கிடக்கு, தனியாக கிடக்கும். எடு. திருப்பிடுவா, எல்லா மாதிரி திரும்ப போடுவாங்க.
எல்லா மாடும் போட்டோம், நின்று போ.
எப்படி மாட்டேன் பார்த்துப்போ.
நல்லா எடுங்க, நல்லா எடுங்க. ஆ வாங்கினேன். ஓடிக்க போ.
எந்த மாதிரி தூக்கி போச்சு வாசானப்ப?
ஆ
வாசானப்ப எது தூக்குச்சு?
இது ஏரியா பின்ன வச்சுக்க. இழுத்து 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 இழுத்து.
கடுமையான போராட்டம். 4 வருவதற்கு 4 கோடி கலைஞருக்கு 4 கோடி கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க.
மரபர் கந்திருக்குள்ள மகிழ ஸ்கூலுக்குள்ளேயே பார்த்து மாட்ட முடியும். வளைவுறது பிள்ளையப்பா பார்த்து போய்ப்பா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா மரபர் கருத்து ஏற்க சேவை சாயில இருக்கியா செல்ல புள்ள ஏற்க ஏற்க எல்லாருமே உள்ளுவோம். எல்லாருமே நல்ல ஓட்டாளி, தெரிஞ்ச ஓட்டாளி, அண்ணன் தம்பியோ மச்சாத்தியா பார்த்து பார்த்து யார் யார் பார்த்து வாங்க. பார்த்து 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 பார்த்து. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிருக்கு, ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிருக்கு, ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிருக்கு. மயிலென்ன முருகன் ராசலிக்கு மகாதேவ சித்தப்பா வளைவிருக்கு. சாயில ஏறிக்க யாராவது சாயில ஏறிக்க. பஞ்சாயத்து வண்டியில பேர் அறிவிக்க மாட்டேன். மேடையில் பேசாம பார்த்துருவாங்க. சாயில ஏற முடியாது. மாடு விரசு வரவே சாயில ஏற முடியாது. வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, வளைவு இருக்கு. முருகன் மயிலண்ண மகாதேவ சித்தப்பா ராசலிங்க வளைவு இருக்கு. பாத்துக்குங்க பாத்துங்க பாத்துக்கிட்டா.
ஊத்துறா ஊத்துறா பக்கத்துல போயிடுவாங்களா?
ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாலிக்கு போட்டு போட்டு போட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி கிடாப்புள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மகாதேவான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை தியா புவினா மரபர் கருதல் குலம் அச்சிதா தர்சனி சாயல்குடி.
இந்த வாரத்துல
ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதல் குலம் மயில். கடுமையான போராட்டத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பதா R Sureshkumar Iyengar bakery K Duraisamy B M Sami Ragidathi கீரந்த கீரந்த கீரந்தாய். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் வல்லநாடு வேங்கை முருகன் மறவர் கருதல் குளம் சேது பத்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாணிக்கவல்லி அம்மன் துணை, மாணிக்கவல்லி அம்மன் துணை அழகர் மலையான் துணை சேது கொடாங்கி கிடாத்துள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவரத்தில் மகா தேவன் துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தியா புவினா மறவர் கருதல் குள்ளா அச்சிதா தத்தனி சாயல்குடி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குள்ள மயில் புரளும் சாரதி நடுக்காட்டூர் கணேஷ்.
லைட்டா ஓடிக்க.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா அக்கவேமன் துணை அசோக் குமார் சுத்திநத்தம் தங்கப்பிரியா எத்துமோகன் தரைக்குடி தரைக்குடியார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஸ்கா ராஜலிங்கம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா பாடுவனங்கள் மகா தேவனா மறவர் கருதலுக்குள்ள மயிலா ஆப்பனூர் ராஸ்கா ராஜலிங்கமா. லட்சுமணா பேர் நல்லா இருக்கல ராஸ்கார்னு கேட்டா நீ தான் சொல்லக்கூடாது. முதல் இடங்களை பிடிப்பதற்கு ராஸ்கா ராஜலிங்கமா மறவர் கருதலுக்குள்ள மயிலா, மறவர் கருதலுக்குள்ள மயிலா பாடுவனங்கள் மகா தேவனா வல்லநாடு வேங்கை முருகனா ராஜலிங்கமா மயிலா ராஜலிங்கமா.
வரலாறு கதாநாயகன், வரலாறு கதாநாயகன்.
கணேச கணேச மாடு ஜாயின் கணேச ஏற்க கணேச கணேச ஏற்க கணேச கணேச ஜாயில ஏற இறங்காத கணேச.
ஓடுறியா ஓடுறியா?
என்ன இன்னொரு தாட்டி இறங்கினா சொல்ல மாட்டேன் கணேச, கோச்சுக்காத.
ஏய் வெத வெத வெத.
ஏ ராமரே,
முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா பாடுவனத்தில் மகாதேவனா மரபர் கருதலுக்குள்ள மகிழா ஆப்பனூர் ராஜலிங்கமா. இன்னொரு தாட்டி பின்னோட்டி இறங்கி மாட மறுக்க பேரை அறிவிக்க மாட்டேன். இதான் கடைசி, இதான் கடைசி. இன்னொரு வாட்டி பேரை அறிவிக்க மாட்டேன், யாராலும் அறிவிக்க மாட்டேன், கோச்சுக்காதியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
PM Sami Ragidas S Keeranthai இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி கிடாக்குவார். ஓட்டி வருகின்ற சாரதியா பாடுபடுத்த மகாதேவன்.
ஆமாங்க. கடலாடி கதாநாயகன்
முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா கடலாடியின் கதாநாயகனா? எங்க வல்லநாடு வேங்கை முருகனா கடலாடியின் கதாநாயகன் பாடுவதல் மகாதேவனா? புன்னகை மன்னன் மறவர் கந்தலுக்குளம் மயிலா ராஜ்ஸ்டார் ராஜலிங்கமா? இந்த பந்தயத்துல எல்லாத்துக்கும் அடங்கு வச்சிருக்கிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது கடலாடியின் கதாநாயகன் பாடுவதில் மகாதேவன்.
பேரை குறிப்பிட்டாங்களே
மூன்றாவது புன்னகை மன்னன் மறவர் கந்தலுக்குளம் மயில். நான்காவது ராஜ்ஸ்டார் ராஜலிங்கம். முதலாவது வந்து கொண்டிருப்பது R. Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram VM Sami Ragidasi சாயல் பிறந்தாய். போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஏய் மெதுவா மெதுவாயா.
அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை.
ஏய் பைக்கை கொஞ்சம் சைடு வானே.
பைக்கு
நாலாவது மாடு நல்ல அஞ்சாவது மாடு அந்த பைக் அழைக்கலாம்.
ஓட்டு போட்டுட்டு எல்லாம் போக சொல்கிறாரு.
நாலாவது மாடுக்கு பின்னாடி வர பைக் அழைக்கலாம். புண்ணியமா போயிடும். மாடு நல்லா வந்துருக்குது. விளைக்கிறேன் விளையிறதுல முன்னாடி வாங்க அண்ணே, முன்னாடி வா. காது இருக்கா அண்ணே? உங்களை தான் சொல்றேன், காது இருக்கா? மத்தியா ஏழு மணி மத்தியா அந்த ஆளு வரதுங்க வரதுங்க நல்ல வரதுல நீங்க தான் பாக்கணும். மேனேஜ் பண்ணி நீங்களே வந்து வாங்கயா.
ஓடியா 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 ஓடியா.
வல்லநாடு வெங்கி முருகனா அண்ணே, யாரும் பாயில் வரையக்கூடாது. கார்த்தி, கணேசு, சேதுபதி, கணேசு யாரு இறங்குனாலும் பேரை அறிக்க மாட்டேன். சேதுபதி, கார்த்தி, ஜனார்த்து, கணேசு யாரு யாரும் மறைச்சாதே மறைச்சாதே மறைச்சாதியா.
போ போ போ
பைக்கு மேல போடுங்க. காவல்துறை அண்ணே, அந்த பைக்கு மேல போடுங்க. யாராவது போடுங்க, யாராவது போடுங்க. விடாதியா விடாதியா. சாவியை கொடுங்க, டிபார்ட்டுக்கு சாவியை கொடுங்க. அவரை விடாதியா, யாரும் விடாதியா, யாரையும் விடாதியா. வல்லநாடு வேங்கிய முருகனா கடலாடின் கதாநாயகர் பாடுவது மகாதேவனா?
மெதுவா மெதுவா மெதுவா.
ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கமா? மறவர் கருதலுக்குள்ள புன்னகை மன்னன் மகிழா? கடுமையான போராட்டம். எங்க பாப்பா முதல் இடத்துல பிடிப்பதற்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல.
ஓடிக்கா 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 ஓடிக்கா.
கடலாடியின் கதாநாயகனா வல்லநாடு வேங்கையா? ஆப்பனூர் ராஜ்தாரா? மறவர் கருதலுக்குள்ள புன்னகை மன்னனா? மகிழா ராஜலிங்கமா? பாடுவது மகாதேவனா? வல்லநாடு வேங்கை முருகனா? முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்புராட்டி அம்மன் துணை ஆறு Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram PM Sami Ragidasi S Keeranthai. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வெங்கி முருகன், துணை சாரதி சேதுபதி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையாத்துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது ஓடாங்கி கிடாக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதியா கடலாடியின் கதாநாயகன் பாடுவனத்தில் மகாதேவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அக்கவியம்மன் துணை அசோக்குமார் சுத்திநத்தம் தங்கப்பிரியா எத்துமுவர் தரைக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி யாப்பனூர் ராஜா ராஜலிங்கம். நான்காவது வந்து கொண்டிருப்பது தியா முபீனா மரபர் கருத்தலுக்குள்ள அர்ச்சிதா தர்சனி சாயல் குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி புன்னகை மன்னன் மரபர் கருத்தலுக்குள்ள மகிழ். வல்லநாடு வேங்கி முருகனா கடலாடியின் கதாநாயகனா ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கமா புன்னகை மன்னன் மரபர் கருத்தலுக்குள்ள மகிழா. கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது R R Sureshkumar Iyengar K K Duraisamipuram P M இருளே பி எம் சாமி ரகிதாசி கிரந்தாய் கிரந்தாய் கிரந்தாய். ஆனா ரோடு வருது, கருத்துல ரோடு வருது. யார் ஓடின மாடு இருந்தா அப்ப பார்த்து பின்னாடி கவனிச்சிருக்கு. மரபு கருத்துல ரோடு வருது, பின்னோட்டி யாரு மாடு முன்னாடி ஓடி இருந்தா பின்னோட்டி கவனம் செஞ்சு பாத்துருக்கா பாத்துருக்கா பாத்துருக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram V M Sami Ragidas S Kiranthai. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கிய முருகன் துணை சாரதி மரபர் கசல்குள்ளம் சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையாத்துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது ஓடாங்கி தடாக்குள்ளாம். ஓட்டி வருகின்ற சாரதி கடலாடியின் கதாநாயகன் பாடுவது மகாதேவன் துணை சாரதி கார்த்தி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சியா முபீனா மரபர் கருத்தலுக்குளம் அச்சிதா தர்சனி சாயல் குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி புன்னகை மன்னன் மரபர் கருத்தலுக்குள்ள மகிழ். நான்காவது வந்து கொண்டிருப்பது அக்கறை முத்துணை அசோக்குமார் சுத்திநத்தம் தங்கப்பிரியா எத்துவர் தரைக்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி யாப்பனூர் ரக்ஷா ராஜலிங்கம். ஜாயின்ல ரெண்டு பேரும் ரெண்டு ராஜலிங்க பின்னோட்டி மயிலுங்க பின்னோட்டி ரெண்டு பேரும் ஏறிக்கா. ரெண்டு பேரும் ஏறுகிறா பேரை அறிவிக்க மாட்டேன். மாத்தி மாத்தி அழைச்சு கிடந்தீங்கன்னா பேரை அறிவிக்க மாட்டேன், பேரை அறிவிக்க மாட்டேன். மாடு வெட்டு முடிச்சு பஞ்சாயத்துக்கு சொல்ல சொல்ல ரெண்டு பேரோடு இறங்கிட்டீங்க. இங்க வந்து நீங்க பஞ்சாயத்து பேச மாட்டோம். பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கறேன்னா உங்களுக்கு நாங்க வந்து மேடையில பஞ்சாயத்து பண்ண மாட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram P M Sami Ravidas S Kiran.
ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையாளத்துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது நாகி சினாப்பையா.
ஆமாம் ஆமாம்.
லைட்டாக ஓட்டிக்க ஓட்டிக்க.
தரைக்குடியா அதனை சிறப்பாக ஓட்டி பெற்ற சாரதி ஆப்பனூர் ராஸ்கா ராஜலிங்கம். யார் ஏறுகிறத? என்னாச்சு? யாரு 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 என்னாச்சு? யாரு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? மயிலனே மயிலனே ஏனே ஏனே மயிலனே போட்டு மைசூர் போட்டேன் போட்டு மைசூர் பேருக்கு போங்க. வெட்டி பெற்ற வாடி.